ஆரம்பிக்கலாங்களா?
அது முதல்ல எண்ணெய் வச்சா சூடு ஏறி எண்ணெய் ஊற்றுறோம்.
chicken மட்டன் இல்ல,
எண்ணெய் ஊற்றணும் சொன்னோம்.
எண்ணெய் chicken mutton mutton chicken mutton.
சரியா போடு. இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஊற்று ஊற்று.
ஓ அங்கே போடு.
ம் ஆ போதும் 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 போதும்.
அங்கே ஃபோட்டோ எடுக்கணும். எந்த இருந்து ஃபோட்டோ எடுக்கணும்? நான் ஃபோட்டோ எடுக்கணும்.
பட்டை லவங்கம் எண்ணெய் காஞ்சதுமே பட்டை லவங்கம் சோம்பு ஏலக்காய் இதெல்லாம் போடணும்.
எல்லாம் போட்டுக்கலாம்.
எது பண்ணா உப்பு பண்ணா எண்ணெய் பண்ணா இல்லை பண்ணி பண்ணா. அம்மா நாங்கள் அந்த மனவாள் போயிட்டா.
நம்ம இப்போ போகலாம்.
இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கு.
வெங்காயம் நல்லா வதங்கணும்.
அவங்க மூஞ்சி அதுவும் சொல்லணும். வந்து தாட்னா கஷ்டப்படாதுன்னு. அம்மா இஞ்சி பூண்டு எங்கே வச்சுக்கிறா?
இது இது நல்லா வதக்கிட்டு அப்புறம் அது போடுது.
ம்
இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு சேர்க்க போகணும்.
இஞ்சி பூண்டு வெங்காயம் பொன்னிறமாக வந்த அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும்.
போடணுமா? சேர்க்கக்கூடாதுமா?
எல்லாம் ஒன்று தாட்டா போடலாம் சேர்க்கலாம்.
சேர்க்கணும்.
ஐயா தக்காளி எடுறா.
பச்சை மிளகாய், தக்காளி, அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது பச்சை
அப்புறம் பச்சை மிளகாய் சேர்க்கணுமா?
தக்காளி போடு.
மிளகாய், வெங்காயம்,
தக்காளி போட்டுலாம். மொத்தம் ஒன்றா கொட்டிடலாம்ப்பா.
பச்சை மிளகா இப்போ சரி போடு. பச்சை மிளகாய் கையில் எடுத்து போடு, கையில் எடுத்து போடு.
பச்சை மிளகாய் வெங்காயம் சேர்க்கணும்.
சொல்கிறேன் நீ பேசுறியா?
ம் இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம்.
பச்சை தக்காளி சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
சரி அப்படி
தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கலாம்.
அரைக்க முடியும்.
அடுப்பில் செஞ்சு போட லைக் நிறைய வரும்லண்ணா.
அது அவங்க கிட்ட தான் இருக்குது.
அடுப்புல செய்யலாம், கேஸ்ல செய்யலாம்.
தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு.
உப்பு சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு.
நான் எங்கடா சுத்தினேன்? நான் அடுப்பு பத்த
சூப்பரா செய்யணும்.
ஊத்துற கொஞ்சம் பேசு.
புதினா போட போகிறோம்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இதில் புதினா சேர்த்துக்கலாம்.
புதினா சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி இலையும் கொஞ்சம்
கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
சொல்றியா? இரு.
சத்தமாக சொல்லு.
இப்போ அந்த வதங்கிட்டு இப்போ chicken போடலாம்.
chicken போட்டு நல்லா வதக்கலாம் சொல்லு.
chicken போட்டு நல்லா வதக்கலாம்.
வதக்கணும்.
இல்லை, குடி. உப்பு போட்டியா?
உப்பு போட்டுங்க முடியும் வதக்குது.
இன்னும் கொஞ்சம் போடு.
சாப்பிட்டு
இப்போ கொஞ்சம் போடு.
இப்போ போட்டதெல்லாம் எடுக்க ஏம்மா
உப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமே போடு, அப்புறம் டேஸ்ட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்ல.
ம் ஓகே, இதுன்னா கொஞ்சம் கரெக்டாக
அப்படின்னா இட்லி
கொஞ்சமா போடு, எனக்கு காரம் எடுக்கும்.
கை கை போடுது.
இதெல்லாம் சேர்த்துட்டா சைஸ் ஆகலாம். கும்முன்னு
சரி போட்டு போட்டு.
எல்லாம் சேர்த்துட்டு தயிர் ஊற்றணும்.
அப்புறம் காஞ்சி போட தண்ணி ஊற்றிடணும் உடனே. அந்த தண்ணி ஏற்றுங்க தூக்கி வந்து உட்காந்துக்கிட்டேன் நல்லா.
சேர்த்துக்கலாம். தயிர் ஊற்றணும். தயிர் ஊற்றணும்.
சிக்கன் நல்லா வதக்கணுமே. ஆச்சி வெறும் மிளகாத்தூள் சேர்க்கலாம்.
அதுக்கு மட்டும் பத்தாங்க பார்த்தியா? உனக்கு கார் எதுக்கு போடுற?
பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம்.
பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
நீ ரெண்டு கட்டுமா?
சரி, நான் கும்முடுறா.
ஒன்று ஃபஸ்ட்டு கேட்கணும்.
தயிர் கொஞ்சமா ஊற்று, நிறைய ஊற்றாது.
ஊற்றலாம்.
கொஞ்சமா
தயிர் சேர்த்துக்கலாம் இதில் கொஞ்சம்.
தயிர் ஊற்றிட்டு அப்படியே வதக்கணும். அதெல்லாம் காலே பண்ணிட்டு போ அந்த அக்கா. அப்புறம் கொஞ்சம் தண்ணி தரமா மாதிரி வர எட்டு
இது எடுத்து அதில் போடு.
வர நல்லா வதக்கு நிவேதா.
வாசமாக பண்ணிடு.
நான் வதக்கிருந்தேன் இதை.
வதக்கு
இந்தடா.
மசாலா நல்லா வதக்கு நிவேத் பிரியா.
ஹலோ சொல்லு.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதில் தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி
நம்ம அரிசி எவ்வளோ போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி 2 மடங்காக தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம்
அரிசி கை வினுடி அதிலே
போனே டக்குன்னு எடுக்க மாட்டாங்க.
சொல்லுமா.
தண்ணி நல்லா கொச்சிங்குதே. இப்போ நம்ம
அம்மா
அது வராங்க, போடா.
தண்ணியே காலிமா.
சரி, ஆட்டோ அவ்வளோ முடிச்சு.
இப்போ அரிசிலாம் போட்டு இப்போ ஒரு 15 நிமிஷம் மூடி வைக்கலாம்.
டான்ஸ் ஆடு.
ஒரு பாட்டு டான்ஸ் ஆடு நல்லா. என்ன பாட்டு ஆட சொல்லிக்கலாம்?
என்ன பாட்டு அந்த
சாப்பாடு ஒட்டாது இருக்க லெமன் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நல்லா ஒரு கலக்கலக்கி மூடிடலாம். ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு தம் போட்டுக்கலாம்.
கீழே இறக்கிட்டு என்ன தெரியும் செய்யத்தையாதனாலும் நெருப்பை எடுங்க, அனல் வீசுது. நான் போடுவோம் சஞ்சயன்றேன், தட்டு கறியேன்னு போடாதாட்டம்.
சொல்லும் போது தெரியல.
நாங்களாம் வீட்டில் இப்படி தானே செய்வோமா? வாங்க சாப்பிடலாம் சொல்லு. சொல்றா புடிச்சுங்கிறாங்க அவரு. சொல்லுங்கடா, வேற லெவல் சொன்னேனா. இது திமுரு, இதுக்கு
நிவேதா, நீ சொல்லு நிவேதா.
டேஸ்டா இருக்கு.
வேற லெவல் செம்ம டேஸ்ட்.
நீ சொல்ற.
இட்லி எப்பா, இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.